யாத்தாடி யாத்தா, பிள்ளை எங்கிட்டும் போயிடக்கூடாதுண்டு, முன்னாடி போயிடாத பின்னாடியே வந்துடாத, கூடவே வா கூப்பிட்றா. அங்கேருந்து ஊருக்குள்ளேருந்து கத்தி கூட்டுக்கிட்டே வர்றா. ம் பரவாயில்ல, என்னத்தவோ பாசம் வச்சிருக்கேன். எத்தனை பிள்ளை பார்த்தாலும் இப்போ பெற்ற பிள்ளை தான் மொதல் பிள்ளைனாக்கா அப்படியே பார்த்து பார்த்து கூட்டிகிட்டே வருதா, கத்திக்கிட்டே வர்றா. பின்னாடியே வா, எங்கே போகாதா, முன்னாடி வான்றா. இந்த இங்கே கேட்குதா உங்களுக்கு? கூடவே வான்றா. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். ஆ ஆ ஆ சரி சரி, அவங்க கூட தான் சேராதா, எங்கிட்ட கடத்திக்கு போயிருப்பான், என் கூடவே வான்றா. வச்சா வாங்க போவோம் இன்னைக்கு. இதோ ஆ மோனிக்கா யார் தெனாவட்டு பரம்பரையில். ஆ எப்படியே ரொம்ப நாள் நல்லா ட்ரைனிங் எடுக்கிறாப்பா, அதில் பரவாயில்ல. கால் பூண்டாமல் எடுக்கிறதா எல்லாத்தையும் நல்லா கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டில் சேர்த்து விட்டுருணும் மாதிரி. நல்லா பரவாயில்ல. ஆள் இன்னும் வளர்ந்தா இன்னும் எக்கு போடுவா, ரெண்டு பல் நாலு பல்ல பரவாயில்ல. சரி வாங்க போவோம். இந்த மரத்தை பேன் பார்க்குறத விட்டுட்டு வயக்காடு சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் கம்மா பக்கம் திரும்புவோம் இன்னைக்கு. தோ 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 பார்க்குறேன் எப்படி? நானும் இதான்டா பயவில்ல, நீங்கள் எக்கு போடவே தேவையில்லை என்ன கேட்டால் தான் இந்த கொப்பெல்லாம் பிடிச்ச அழகாக தெரியலப்பா. நண்பர்களே, இவங்களுக்கு டெய்லி வயக்காடு மேட்சில் கொடுத்து கொடுத்து போர் அடிச்சு போச்சு. அவங்க என்ன அங்கே போனோன்னா பொசுக்கு பொசுக்கு படுக்கிறாங்க. என்ன பண்ணணும், போகிறோம் முட்டை போடுறோம், கொஞ்ச நேரம் பார்க்குறோம், தண்ணியாக குடிக்க விட்றோம், அப்படியே திருப்பி தண்ணிக்காக தான் அவ்வளோ தூரம் போகிறோம். தண்ணி இங்கே கம்மாக்குள்ளே இருந்துச்சுன்னா இங்கேயே அடைச்சி போட்டுருவேன். கம்மா மேட்சில் எக்கு தப்பு இல்லாமல் கிடக்கு, இங்கே தான் நல்லா குழக்கம்பு கிடக்கு. ஆனால் தண்ணி இல்லையே, வாட்டர் இல்லாமல் ஒரு இதுவும் சொல்லி ஆக மாட்டேங்குது. அதனால தான் அங்கே போய் தண்ணியை விட்டு இன்றைக்கி கம்மாக்குள்ளே திருப்பணுங்க. தீமா மகளே, உனக்கு தோஸ்து வந்துட்டான், அவன் கூட சேர்த்துக்க, அவனுக்கு ட்ரைனிங் கொடு, நீ எப்படி மேய்கிறதெல்லாம். ஆ சரி சரி வா வா, எங்கேயும் உன விட்டுற மாட்டேன்டா, கவலைப்படாதடா, உனக்கு குட்டி மாமா பார்த்துக்கூடா, கொம்பை மகடாப்ப கூடவே ஓடுற நல்லா. இதே முள்ளுக்குள்ளே ஒரு காலத்தில் இந்த ஸ்கை பால் கூட்டுக்கு வர நான் சொன்ன நினைக்கிறேன் இந்த கதையை. நம்ம நிறைய சின்ன பிள்ளை இருக்கும்போது யாத்த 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 கத்துனா என்னால் மறக்க முடியாத சம்பவம். இன்னும் அந்த வீடியோவை அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அவள் கத்துனா கத்து நரி, ஆனால் பாசமாக நல்லா வளர்த்துப்போம். அவங்க அம்மா அம்மா தான் இப்போ நல்லா பாசம் இருப்பா, யாத்தா யாத்தா யாத்தான்னு கத்துவா. அவள் கத்துற வித்தியாசமாக இருக்கும். ஆனாமே அந்த செவலாடை அங்கிட்டு இருக்கா, எங்கிட்ட சுற்றி கத்தியே குமிச்சிச்சு. வா வா டா முட்டாரா, ஓடி போயிருண்டா, பிடிக்க முடியாரா, இரா சேர்த்துருவோம். ஹா ஹா இந்தா ஓய், எங்கே கூட வரியா? ஏ அத்தை எப்படி இப்படி வாட்டுக்கு எங்கே கூட வந்தேன்னா அப்படித்தான் வயக்காட்டில் போய்விட்டு. இன்னைக்கு நம்ம நண்டு பிள்ளைய வந்துருச்சு. இந்த மாதிரி உள்ளே உட்காந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிறீங்க முழுக்குள்ளே எல்லாம் ஊரே ஓடிக்கிருக்காங்க. நான் அப்படியா உமிச்சு பேத்தே வாங்க போவோம். இப்போ ஒரு குட்டி பிடிச்சி கொடுத்தல சொன்னால் நம்ப மாட்டேங்க, அது நம்ம முத்தளவு சோடு. சொன்னால் வாக்கா எத்தனை மாதம் சின்ன குட்டி மாதிரி தெரியுதா, மூணு மாத குட்டி. அது கிட்டத்தட்ட எப்படி ஒரு பத்து மாத குட்டிக்கிட்டே வரும். ஒரு கூட்டத்துக்கு ஒரு குட்டி அப்படித்தான் மழையில் நனைஞ்சிரும். அது கூட பிறந்ததெல்லாம் செனை பிடிச்சிச்சான். இப்போ இன்னும் செனை பிடிக்க அப்படி நம்ம முத்தளவு இருக்கா இதில் நம்ம முத்தளவு கொஞ்சம் வெடிப்பாக இருக்கா, கையால் இப்போ தான் வரப்பு கூடி வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இங்கிட்ட அங்கிட்டு இந்த தெருவில் கிழக்கு தெருக்கு இங்கிட்ட அங்கிட்டு ஓடிட்டே திருப்பா, கிணத்துல ஏற இங்கிட்ட ஏற நல்லா கையால் வரப்பு கூடிடுச்சு. அது கொடுத்துல ஒன்று மழையில் நினச்சா அப்படி தாங்க. ஆனால் இப்படியே கொஞ்சம் வரப்பு ஏறி நல்லா சத்தான உணவு கொடுத்தோம்னா கப்புன்னு பிடிச்சிரும். நல்லா கொடுத்தா கரெக்டாக ஒரே மாதத்தில் டபக்குன்னு கொண்டு வந்துடலாம். முத்தலுக்கு சீக்கிரம் சென்னைக்கு தந்து சென்னைக்கு வந்துடுவான் நினைக்கிறேன். என்னங்க இது, என்னடா அது, நீ இப்படி நடக்கிறது சரியில்லை, நான் பேசன்னு சொல்ல நடந்தவரும் நடக்கிறேன் பாரு, அசையாம பொம்மை கணக்கா இது பேய கேய பார்த்துக்கியா?
என்னடாச்சு கால் ஒரு மாதிரி நொண்டிக்கிட்டே இருக்கேன். என்னடாச்சு கருப்பா வரும்போது பேயே பார்த்தியா? கூடு ஸ்கைப்பாலு அது வருவேன். உன் பேத்தி கூட தான் தெரியா, குட்டி மாமா கூட தான். இந்த வர உனக்கு கூப்பிட்றா வர்றா அப்பா நின்றுட்டு இருக்கா அஞ்சு நிமிஷம். இது வேற உனக்கு என்னன்னு தெரியல, காலில் தாங்க அவளுக்கு இதோட மூணு முள்ளு எடுத்துட்டுங்க. காலையே பட்ட கால்லே படுது பயவிலிக்கு. வீட்டில் விட்டா தனியாக இருக்கேன்னு கத்துறியான், இங்கே வந்தால் கால் மொத்தம் ஊண்ட மாட்டேன்றியான். நானும் முள் அடித்து என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன். கடைசியில் மண்ணெண்ணை தான் கொடுக்கணும். அந்த முள் தான் பிரச்சனையே இல்லை. கரெக்டாக இதோ இதே காலில் மூணு முள் எடுத்துங்க. நானும் சலம் கட்டி இருந்துச்சு எடுத்தேன், செத்து புண்ணு இருந்துச்சு, அப்புறம் முள்ளில் சா இதாக இருந்துச்சு. என்னடா உனக்கு என்னைக்காவது லீவ் வீட்டில் லீவ் கொடுத்தாத்தான் அவனுக்கு கால் ஊண்டுவேன். இந்த போகிறாள் நம்ம முத்தழகு. முத்தழகு இப்படி இருக்கா, கொஞ்சம் வரப்பாயிட்டு எப்படி முடியலை சைனிங் ஆகி விரலெல்லாம் ஆகிட்டலா. முத்தழகு ஏ அடியே முத்தழகு உன்னை தாண்டி கூப்பிட்றேன். கொஞ்சம் கொஞ்சம் தேடி வந்துட்டாங்க. நான் கூட எப்படியும் நினச்சி தேர மாட்டேன் நினச்சி தேட்டா. ஆ வரேன் வரேன் ஓடி பிடிச்சி வராங்க. உம்மிச்சி பேத்தி நம்ம சுப்புத்தாயி திருச்சா மகன், அப்புறம் வேறு யார் இருக்கா? ஆ நம்ம நண்டு மகன் அந்த மூலி காதை பாரு, காதை ஆள் மாட்டேன். ஏ சுப்புத்தையா என்ன நல்லா ஓடி பிடிச்சி வர்றீங்களா? ஆ இந்த வரவர் அத்தே காதாடி டிசைன் மடா. நேற்று லீவு காசையில் இருந்தியான், நீ பய உள்ள வந்துட்டியான், டிசார்ஜ் ஆகிட்டான் பய உள்ள. என்னண்ணே டைனோசர் பேரா, டைனோசர் பேரா தும்பியாடா. நல்லா காஞ்சுதான் இருக்குது. இந்த கீழே விழுதுறான்டா, கீழே விழுந்துச்சுட்றா. இந்திரா ஏல இந்திரா காஞ்சிருக்கடா, இங்கே வாடா. இந்த இந்திரா இந்திரா தின்றா தின்றா, அவ்வளோதான். இப்படியா இருக்கு கருக்கு முறுக்கு இந்த இருக்கடா. வாடா இந்திரா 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 உனக்கு ஒன்றா அவன் தாண்டா மொதல் கொடுக்கணும். கையை கடிச்சு விடாதா நீ வாட்டுக்கு. திருச்சா வேணுமா? எத்தனை பேரா இதில் பங்கு கேட்க? ஒரு நெத்தை வச்சுக்கிட்டு வேறு பூச்சி வேறு பார்க்குறா. அவங்களுக்கு மட்டும் கொடுக்குறா, நம்ம கொடுக்க மாட்டேன்றாரு. இதனால தான் பூச்சி இருக்கிறால முட்டை ஆரம்பிச்சிச்சு. அவ்வளோதான் இருந்துச்சு பூச்சி. இருக்கான் பாரு நம்ம திருசா மகன். நான் இவனுக்கு காய் அடிச்சிருந்துங்க. ஏன்னா இப்போ டயத்தில் வெயில் அடிக்கும்போது அடித்தா தான் இவன் கொஞ்சம் தேர ஆரம்பிச்சிடுவான். அவன் அடிக்க முடியாது, நம்ம வரிக்குதிரை மகன், அவன் சுத்த கருப்பு, அதனால் அவனை அடிக்க முடியாது. இவனை வேண்டா காய் அடிக்கலாம். இன்னும் அடுத்த வாரம்லாம் கண்டிப்பாக மழை பிடிச்சிரும். இந்த டயத்தில் காய் அடிச்சு விட்டா தான் அடுத்த வாரத்தில் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அந்த பச்சை மேய மேய கொஞ்சம் நல்லா தேர ஆரம்பிச்சிருவாங்க. இல்லாட்டி சேட்டை பண்ணுவாங்க. குட்டிகள் கெடாக்கள் தேராது வேறு. இருக்கிறதுலே பெரிய சிரமம். யாரோ ஒரு ஆள் தான் ஒரு ஆள் ஆட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாப்புல, இந்த மாதிரி ஒத்த மரம் வேணும் வேணுண்டாப்புல. அது யாருன்னு எனக்கும் தெரில. யாராவது கேட்டால் காய் அடிக்காமல் அப்படியே கொடுத்துருதான், இல்லாட்டி காய் அடிச்சு விட்டுற வேண்டிதான். இவனு நம்ம கருப்புசாமியோட அப்பே மகன் நினைக்கிறேன். கருப்புசாமி ஒரு அப்பே வந்தாப்புல, அதோட மகன் தான். பயப்பட பார்க்க அதே மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி நம்ம கரடி லீவு. இவ அப்படியே வந்துட்டா பயவில்லை. அவ கூட இருந்தால் ஒன்றும் கதையாகாது, பாலும் கொடுக்க மாட்டா. நம்ம இங்கே வந்து என்னத்த ஒரு நாலு புள்ள கடிச்சு பகுத்து நப்ப வேண்டியதாண்டு கூடவே வந்துட்டாங்க. இவளுக்கு சோடி அந்த குட்டி மக இந்த இப்போ நம்ம ஸ்கைபால் மகன் மூணு ஊர் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா கத்த மாட்டான். அவளுக்கும் கால் இந்த முள் குத்தி சலம் கட்டிடுச்சு. சரி எடுத்துட்டேன், இருந்தாலும் சலத்தை பிடிக்கிட்டேன். அந்த எருக்களம் பாலை தொட்டு வச்சுருக்கேன். அவள் கால் மொத்தம் ஊண்ட மாட்டுறா. அந்த முள்ளில் எப்படியாவது குத்திருந்துங்க. அதனால் ஒரு நாள் ரெஸ்ட் கொடுத்தா நம்ம ஸ்கைப்பால் மாதிரி சரியாயிரும். ஸ்கைப்பாலே பொறுமையாகத்தே நடக்கிறா, வேகமாக நடக்க முடியல. பார்த்தீங்களா எப்படி பொறுமையாக நடக்கிறா. அந்த பின்னக்கால் இன்னும் தாங்குறா. இன்றைக்கி முள் குத்துச்சு போச்சு, அவ்வளோதான். நான் ஒரு வாரம் மெடிக்கல் லீவ் போட்டுருவா. இங்கே வந்தோடனே வேப்ப மரத்தை நல்லா பிடிச்சிக்கிட்டாங்க. சரி நமக்கு நல்லதான், படுக்கிற ஆள் படுங்க, மேயிறவங்க மேய்ங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. வேப்ப மரம் நல்லா குளு குளுன்னு இருக்கும். எவ்வளோ அவள் கிணத்துக்கிட்ட நிற்கிறா எலீசா, கிணறு எட்டி பார்க்காதடி. முன்ன விட கல் அப்படியே பாருங்க எவ்வளோ சரிஞ்சு சரிஞ்சு விழுந்துச்சு. சரியா தண்ணி வச்சு போச்சுங்க.
நேற்று பார்த்து நிற்கிறேங்க. எந்த கல் மோசம். அவ்வளோதான் ஆழமா மண் அரிச்சு அரிச்சு அவ்வளோதாங்க ஆழம். அந்த இதாகி போச்சு. அந்த காலத்தில் பாருங்கள், இதுவும் முப்பது அடி தாங்க நம்ம கிணறு மாதிரியே. அவ்வளோதாங்க இருக்குது தண்ணியே. முப்பது அடியில் தண்ணி நல்லா வந்திருக்கு. நம்ம கிணறுல தண்ணி என்னாச்சுன்னு கேட்டிருந்தீங்க நீங்கள் வேறு. அது இன்னும் நல்லா அந்த அளவுக்கு உரைச்சி பெய்யல நண்பா. நல்லா கண்ணு காது தெரியாமல் அடி நாய் அடி பேய் அடி நரி அடி அந்த அடி அடித்தா தான் மழை தண்ணி சேரும். அந்த அளவுக்கு எதுக்கு மழை இப்போ வரைக்கும் பெய்யலை. பாப்போம் செவ்வாய்க்கிழமை என்னமோ மழை இருக்குன்னு இருக்காங்க. இடிஎம்னு அப்படி தான் சொல்கிறப்ப நம்ம ஃபோனில் அப்படி தான் காட்டுது மேப்பில். அப்படி ஏதாவது மழை பெஞ்சா கொஞ்சம் தண்ணி வரும். இப்போ லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு சொட்டாக விழுகுது. அப்படியே விழுந்தா கிட்டத்தட்ட ஒரு வருஷங்குள்ள கம்மா அந்த கிணறு நிறைச்சிருங்க. அப்படி விழுந்துக்கிருக்கு. நல்லா பதினஞ்சு வருஷம் அடப்பாக இருந்தது. இப்போ பார்த்துங்க உள்ள மண்ணுங்கன்னு அந்த சலவையில் அடைச்சிருக்கோம். அப்போ அந்த அளவுக்கு ஊற்றுல வரணும்னா மழை நல்லா மழை பெய்யணும். அப்படி ஏதாவது பேஞ்சாதான் தான் தெரியும் எப்படி இருக்குது கிணறுண்டு. எப்படியாவது ஆடு மாடுக்கு தீவனம் போடுன்னு பார்க்குறேன் நான். மல்பெரி இந்த அது அகத்தி எல்லாத்தையும் போட்டு எப்படியோ வளர்க்கணும்னு பார்க்குறேன். ஒன்றும் கதையாக மாட்டேங்குது. இந்த கிணறு பார்த்தீங்களா, அதே நம்ம கிணறு மாதிரி தான் ஹைட் அவ்வளோதாங்க இருக்குது. அகலம் நீளம் எல்லாம் வச்சுதாலும் அந்த காலத்துல முப்பது அடியில தண்ணி வந்துருக்கு. இந்த இந்த இப்போ போகிற காலத்துக்கு நூறு அடி தோண்டினாலும் தண்ணி வராது. அப்படித்தான் வெறும் காற்று தான் மண்ணு தான் வரும். அச்சா என்னமோ மேய்ச்சலே கிடைக்காத மாதிரி இந்த விட்டு வெட்டுக்கு இருக்க. கொஞ்ச நேரம் நில்லுங்க, நல்லா ரெஸ்ட் எடுக்கிட்டு அடித்த வெயிலுக்கு நீ வந்தால் முட்டி போட்டுக்கிட்டியா தரையோட தரையாக படுத்துறியா? இல்லை விரும்பாட்டி ஏன் புல்லு போயிருமாடா? வாங்க முடியா, கொஞ்ச நேரம் நல்லா நில்லுடா, அப்புறம் கூட போவோம். நம்ம வெயில் காலத்தில் எப்படி வந்தோடனே பொசுக்குன்னு படுப்பாங்க, அந்த மாதிரி கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுப்போம். வெயிலுக்கு அதுக்கு நல்லா வெயில் அடிக்குதுங்க. சொன்ன மாதிரியே நண்டு படுத்துருச்சு. அவ்வளோதான் வெயில் அன்றைக்கி சரியான வெயில். இந்த ஜெசிகாவும் படுத்துட்டா. வெயில் நல்லா இருக்குது. கொஞ்ச நேரம் எனக்கு தெரிஞ்சு நிப்பாட்டிட்டு சூடெல்லாம் இறக்கிட்டு உடம்பு தீயாக சுடும். எனக்கு தெரிஞ்சு நல்லா தீ வரும் சுட ஆரம்பிச்சிருச்சு. ரெஸ்ட்டு கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நினைத்து போட்டே பியா பலூனு பாபி பூச்சை கிளம்பலாமா? குட்டியம்மா வந்து படுத்துட்டாங்க. வாங்கடா. ஏ கூர்த்தனை பாரு, யாத்தே புள்ளத்தாச்சி புள்ள கால் நீட்டி படுத்துக்கிட்டு என்னடா குபுர் நாத்தே கம்ப்ரஸ் போட்டு இருந்தே அடிக்குது பட்டு பட்டு பட்டுது. என்னடா இந்த பாபிகளை நான் பாடு வீட்டில் காத்தடி காற்றுல படுத்துக்கிறது இங்கே கூட்டு வந்து உசுரெடுக்கிறாங்க. ட்ரைனிங் எடுத்தால் தான்டா இந்த பச்சை புல்லு. ஓ ஓ பரவாயில்ல, நீ வந்த நேரமெல்லாம் நீ குட்டியமாக வந்த நேரம்லாம் ப பச்சை புல்லு கிடக்கு. அவங்க வந்த நேரமெல்லாம் ஒன்றும் மேட்ச் இல்லாமலாம் இருந்தாங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க. வாடா ஓடியா வாடா பாரு, அவ்வளோதான் மோட்ரு அமர்ந்து கவலைப்படாதவா, அப்பப்போ நல்லா போட்டுருவோம். போயிட்டாங்க. நம்ம திரிசா மகன் பூச்சி மக்க கருவாச்சி மக்க இவங்கெல்லாம் வரும்போது ஒரு மேட்ச் இல்லைக்கா. அப்படியே இந்த இடம் தீ பிடிச்சிக்கிருச்சு, ஒத்த புல்லு இல்லை, அப்படியே கறி போய் கிடந்துச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ என்னமோ இவங்க வந்த நேரம் புல் அப்படியே செலிம்பாக இருக்குது. செக்கச்சா வேண்டி வா சிலுக்கை வா போ ஓடு வாங்க. இப்போதைக்கு மேய்ச்சலுக்கு வந்தது நம்ம ஸ்கைப்பாலமாக குட்டியம்மா மக கரடி மக அது போக வேறு யார் இந்த நண்டு மக்கவங்க தான் இருந்தேன். இவங்க வந்த நேரம் தான்ப்பா எங்கிட்டோ இதாக இருக்குது. பரவாயில்ல. சரி இன்றைக்கி நம்ம இந்த பக்கம் போவோமான்னு பார்ப்போம். ஏன்னா இங்கே ரொம்ப தூரம் கூட போகக்கூடாது, இங்கேயே மடக்கி நிப்பாட்டிட்டு அம்மா மேட்ச் தான் கொடுக்கணுங்க. நீங்கள் போனால் பாருங்கள், இங்கிட்ட ஒரு பச்சை இருக்கு ஒரு இந்த நெட்டு பக்கம் போக மாட்டேன்றாங்க. கசக்கு தான் என்னன்னு தெரில, இந்த பக்கம் தான் போகிறாங்க. சரி விடு, இவங்க எங்கிட்டு போகிறாங்க அங்கிட்டு போட்டும். இந்த ஒத்த ஒத்த கோரையும் கடிச்சிக்கிட்டு இந்த அரிசி கோரையும் கடிச்சிட்டு நேற்று பொழுது ஓட்டாங்க. இன்றைக்கி பொழுது ஓட்டலாமான்னு பார்க்குறாங்க. இன்றைக்கி விடிய விடிய ஆனால் வெயிலுக்கு அதுக்கும் சூடு ஏறுது. பார்ப்போம், கொஞ்ச நேரம் நிப்பாட்டுவோம். கண்டிப்பாக இந்த மேட்டுக்குள்ளே சாரப்பாம்பு இருக்குங்க. நல்லா அந்த வெயிலுக்கு அதுக்கும் உள்ளே குழு குழுன்னு இருக்கா, அங்கிட்டு தான் வந்து நிற்கும். எனக்கு துத்தி செடி நல்லா வளர்ந்துச்சா? இருக்கிற அங்கே வரீங்க, எங்கெல்லாம் வரணும்டா, அப்படியே திரும்புங்கடா, போதும்டா. அங்கே இல்லாத மேட்ச் அங்கே இருக்க போகுது. என்ன எங்கே வந்து சீட்டை பிடிச்சுட்டீங்க நீங்கள்? என்னடா நிழலே வந்து நிற்கிறீங்க எல்லாரும்? ஏய் பழுனே முட்டுறது, ஆனால் வகுத்துலேயே முட்டுறது பழக்கம் வச்சுருக்கீங்க, கெட்ட பழக்கம் பழகிறீங்க. நேற்று நம்ம கூட்டத்துக்கு ஒரு ஆடு வந்துச்சுல, அவங்க தோட்டத்தில் ஃபுல்லாக தொலி இந்த வெட்டிக்கிருக்காங்களா, வரப்பு வெட்டிக்கிருக்காங்க அந்த ஏரியா ஃபுல்லாக. எனக்கு தெரிஞ்சு அப்போ நான் அடுத்த வாரம் நாற்று நட போகிறாங்க. இங்கிட்டு நம்ம தண்ணி விடும்போது எப்பயுமே வெயில் காலத்தில் அந்த பக்கம் ட்ராய்ட் அங்கிட்டு தொலி அடிச்சுக்கிருக்கு. எல்லாரும் அடுத்த வாரம் மழைக்கு கண்டிப்பாக நாற்று நட ஆரம்பிச்சிருவாங்க. என்னடி செந்திட்டியாக கடிச்சு விட்டியா குட்டிமா மகளே? செந்திட்டியாக கடிச்சு கடிச்சு விட்டா. இந்த அங்கே ஒரு செந்திட்டி இருந்துச்சு. வாரு பய உள்ள அப்படியே உருள்றா. ஏய் நல்லா தேய், மூக்கில் தேய். நீ ஆத்தே நல்லா கடிச்சு விட்டேன். செந்திட்டி கிந்திட்டி கடிச்சு விட்டாத, கடிச்சுன்னு இப்பெல்லாம் யாத்தே எப்பயும் கத்திருவியா பயம் இல்லை. ஆனால் எனக்கெல்லாம் சீக்கிரம் கண்ணு பீஸாக போயிருங்க. என்ன அடிக்கிற வெயிலுக்கு மொட்டை வெயிலுக்கு என்ன தான் துண்டு போட்டாலும் அந்த இதாகுது. இப்போ வீடியோ எடுக்கும்போது துண்டு போட முடியாது, அப்போ மற்ற நேரத்தில் துண்டு போடுவேன். இருந்தாலும் அந்த வெயில் பலார்னு அடிச்சுக்கிருக்கு. சரி சொல்ல வந்ததே மறந்துட்டேன். இன்றைக்கி தண்ணி அங்கே போக முடியாது, தொலி அடிக்கிறாங்க. அதனால் அந்த தொலி வாடகை மண் வாடகைக்கு குடிக்க மாட்டாங்க. அதனால் எங்கிட்ட பிளான் பி, இந்த பக்கம் ஒரு தண்ணி ஓடிக்கிருக்கு, இந்த பக்கம் போய் விடுவோம். என்ன தண்டா இதுவும் நல்ல தண்ணி. இந்த டேஸ்ட்டு பார்ப்போம் பசங்களுக்கு. நானும் குடிச்சு பார்த்ததில்ல இந்த கிணறு தண்ணியை குடிச்சு பார்ப்போம். என்ன சளி காய்ச்சல் போன்ற பத்து வகை நோயில் வரும், அக்சஸ் பண்ணிக்கிறோம். தூதுவளை இருக்கும் பயமேன். அதே போல் ஒரு நண்பர் சொன்னார், தூதுவளையை பிடுங்கி வீட்டில் அடி தோட்டத்தில் நட்டு வைங்கின்றாரு. அதை தான் நானும் முடிவு பண்ணியிருக்கேன். இங்கேருந்து ஆட்டையை போட்டு போய் வச்சுருவோம். எப்படி இந்த பிள்ளையார் சிலையை ஆட்டையை போட்டு போய் இன்னொரு இடத்துல வச்சா தான் அது சக்தி வந்துரு மாதிரி, அதே மாதிரி இதே ஆட்டையை போட்டு வச்சுக்கிருவோம். ஆ பெண் கோயின்னு சிட்டு பிள்ளையும் ரெண்டு வெஸ்ட் எடுத்துட்டீங்க. எங்கிட்ட ரெண்டு பேரும் நல்லா ஃப்ரெண்ட் ஆகிட்டீங்க. சிட்டு பிள்ளை, ஏய் சிட்டு பிள்ளை, வீட்டில் இருக்க மாதிரியே ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பு. உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வேறு லெவலு. இங்கே வாருங்க அம்மனியாத்தா அத்தாடி ஆத்தா கொம்பு வச்சு குத்துறா. இப்போ காதை கடிப்பாங்க. நல்ல நான்வெஜ், இது வெஜிடேரியன் கிடையாது, நல்ல நான்வெஜ் பாரு. அது போட்டு தேய் தேய் தேப்பா அறப்பா. எங்கேயாவது உட்காந்துட்டா போதும் வந்துருவா. இந்த மாதிரி ஏட்டலா எப்படியே நல்லா ஏறி முதுமலை ஏறி சவாரி விளாடணும். நல்லா அந்த வாப்புன்னு கொஞ்சம் பரவாயில்லைங்க. அந்த சுடுதண்ணி ஊற்றி லைட் லைட்டாக அதை அப்படியே கழுவி கழுவி விட்றேன். பாரு அத்தை ஏறி விளாடணும். இந்த சட்டையை எப்படி கிழிச்சிருவா சீக்கிரம். அப்படியா கருத்து தண்ணி குடிக்க போமா வாங்கடா பசங்களா. இதா இருக்கு வருங்க, பின்னாடியே இருக்கா. பக்கத்தில் பம்ப் செட் அடிச்சுக்கிருக்கு. நேராக இருக்குது. எந்த குண்டில் தான் தண்ணி பாய்ச்சிக்கிருக்கு. எங்கெங்கேயோ போகிறத விட்டு பக்கத்தில் இருக்க பழனிக்கு போயிட வேண்டியதான். இவன் தண்ணியை பார்த்துட்டாங்கன்னு நினச்சேன், இவன் நிழலுக்கு போகிறாங்க, இன்னும் தண்ணியை பார்க்கல. இந்த இந்த குண்டில் தான் பாய்ச்சிக்கிருக்கா. அந்த பம்ப் செட் அடிச்சுக்கிருக்கா. தண்ணியாக குடிச்சா அப்புறம் ஒரே இதை நல்லா ரெஸ்ட்டாக கொடுத்துடலாம். அப்படியே அப்படியே எந்திரி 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 தண்ணியை குடிச்சு வரும். ஓடியா அடிக்கிற ஓடு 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 ஓடு. தண்ணியை குடிச்சா அப்புறம் போய் அந்த அந்த நிழலில் போய் படுங்க. இந்த அடிக்குதாங்க பம்ப் செட்டு, நல்லா அடிச்சுக்கிருக்கா பம்ப் செட்டு. தண்ணி இந்த அந்த குண்டில் தான் தண்ணி பாய்ச்சி அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. இவன் இன்னும் தண்ணியை பார்க்கல. நல்லா ஏதோ ஏதோ சுற்றுறாங்க, தண்ணி எங்கே இருக்குன்னு மோப் பண்ணிக்க மாட்டாங்க. இதுக்கு நம்ம டைனோஸ் தாங்க கரெக்டு. முடியா வா கரடி மகளே, எங்கிட்டு இருக்க? ஏம்மா ஓடியா வா. நம்ம டைனோஸ் தாங்க. என்ன கேட்டால் கரெக்டாக தண்ணி எங்கே இருக்க மோப் பிடிச்சி போயிடுவா, புல் எங்கே இருக்க போயிடுவா. இதுக்கெல்லாம் இருக்கு ஒரு நல்ல எங்கே நிழல் இருக்கோ அங்கே தான் சீட்டு பிடிக்கிறாங்க. ஆனால் இதில் ஒரு குறிப்பு எவனா தண்ணியை தருவாங்க. சொன்ன மாதிரியே புள்ளிமானு கண்டுபிடிச்சிட்டா. அவன் நல்லா டைனோசர் மகன் தானே, நல்லா மோப்ப சுற்றி இருக்கு. இந்த கரெக்டாக கண்டுபிடிச்சி போகிறா பார்த்தியா?
கரெக்டாக கண்டுபிடிச்சி தண்ணியை. இவங்க தான் கூறு கட்டவங்க, நல்லா ஊற சுற்றிக்கிறாங்க. நீ எல்லாம் டைனோசர் மக தானே, நீ எல்லாம் மோப்பம் முடிச்சு போக வேண்டியதானே. பனைமரம் நல்லா மேலேயே பார்க்குற தண்ணி எங்கிட்டு பம்ப் செட் அடிச்சுக்கிருக்கு. அங்கே பாரு, உனக்கு பின்னாடி பிறந்தவ பழம் யார் புள்ளிமானு அந்த வர அவர் கரெக்டாக வார ஓடியா வா. அந்த தண்ணியை குடிச்சு நல்லா மேய்க்கிறேன், முட்டு மேய்க்கிறா. நல்லா நண்டுக்கால் புல்லு பாரு, எக்கத்தை புல்லாமல் கிடக்கு நல்லா. ஓமிசை ஓமிசை ரசிகர் மன்றம் என்ன பண்ணிக்கிறீங்க? எல்லாம் ஊரே எங்கே தான் அப்போ தான் பார்த்துருக்காங்க. ஆ அத்தே கையை ஒரு பக்கம் கால் ஒரு பக்கம் போதும், இன்ன வரைக்கும் பார்க்க மாட்டாங்க. இப்போ உசுரை கொடுத்து ஓடுறாங்க. போங்கடா போய் தண்ணியை குடிக்கடா, போடா ஓடியா வா வா. தண்ணியை குடி, ஓடியா ஓடியா வா. பழுனே நெல் நெல் வேடிக்கை பாரு என்ன பண்ணுறாங்க. அந்த தண்ணியை குடிச்சு விஷமாக இருக்குமா பேயா இருக்குமா பிசாசாக இருக்குமான்னு யோசிச்சு பார்க்குறா. என்ன உங்களை நீ என்ன நல்ல நேரம் பார்க்கணுமா தண்ணி குடிக்க? ஆ ஏய் பூச்சே தண்ணியாக குடிக்கிறா. போய் எப்படி சண்டை போய் உனக்கு ஒன்று அடிச்சு மல்லு கட்டுறாங்க. ஹா ஹா பொறுமையாக குடி, நல்லா சுவையான துணி முகர் மண் வாசனை தூக்குதுங்க, அப்படி இருக்குங்க, நல்லா இருக்கு. நான் கண்ணு மைய குடிச்சியா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா குடிச்சிக்க, நல்லா மண் வாசனை தூக்குது. நல்லா பொறுமையாக குடிச்சு குளு குளுன்னு இருக்கா. எங்கே பார்ப்போம் அந்த அளவுக்கு இருக்குன்னு. லைட்டாக சுட ஆரம்பிச்சிச்சு. பழுனே நல்லா அடிச்சுக்க பார்த்துக்க. இந்த மாதிரி தண்ணிலாம் கிடைக்கிற கஷ்டம், கிணத்து தண்ணி. வாங்க நம்ம பம்ப் செட்டை போய் அந்த தண்ணியை குடிச்சு பார்ப்போமா. ரொம்ப நாள் ஆச்சு. இவங்களோட இடத்துல நிப்பாட்டி கொடுத்துட்டு போகணும். நீ எல்லாம் உங்கள் அம்மா நம்பாத, தண்ணிக்குள்ளே தூக்கி போடுறேன், தண்ணியாக குடி பார்க்கலாம். என்ன சரியா? ஆ குடி பத்தியா, இதான் தண்ணி, குடிடா. தண்ணியை குடிச்சு பழகு பார்த்துக்க. யாத்தே கடிக்க போப்போ தண்ணி குடியா, குடிச்சுனா வகுத்த நப்பிருவா பார்த்துக்க. நான் போதுமா? ஆ இப்போ குடி. இப்படி தான் ட்ரைனிங் எடுக்கணும் பார்த்துக்க. யாரும் உன்னை கை கொடுக்க மாட்டாங்க, நம்ம தான் நம்மளே பார்த்துக்கிறணும். போதுமாடா ஸ்கைப்பால் வாங்கினே. ஆ மேலே வாடா, இந்த வாடா, இந்த வாரம் எல்லாம் நிழலுக்கு போகிறாங்க. வாங்க பம்ப் செட்டை போய் நம்ம கிட்ட போய் தண்ணி குடிச்சு பார்ப்போம். தண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்தா தெரிஞ்சிடும். ஆகா இங்கேருந்து அடிக்கும்போது பார்க்க நல்லா இருக்குது, விட்டால் மலிச்சுன்னு குளிச்சிடலாம் போல நல்லா தெரியுது. சரி லைட்டாக தான் உப்பு வைக்குது, அந்த அளவுக்குலாம் உப்புலாம் இல்லை கிணத்துல. நல்லா இருக்குங்க உண்மையிலே, பரவாயில்லையா. நான் கூட என்னமோ நினச்சேன், தண்ணி நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி தண்ணிலாம் கிடைக்க ரொம்ப கஷ்டம். என்றைக்குமே தண்ணி கிணத்துல புதுசாக ஒரு இடத்த குடிச்சோம்னா நல்லா குடிச்சிட்டு அப்படியே மூஞ்சியாக கழுவிட்டோம்னா சளி காய்ச்சல் எதுவும் அவ்வளோ பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. உண்மையாக பொய்யான்னு தெரியல, அப்படி சொன்னால் தான் சோறு போடுவேன்டாங்க. அப்படித்தான் நான் நம்பினேன், நீங்கள் நம்பிக்கிங்க. ஆ போயிட்டாங்கப்பா. அவங்களாம் தண்ணி வகுறு நிறைச்சனே அதை நிறைய கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் மோனிகா விரும்பாண்டியே தண்ணியாக குடிச்சாடா? ஓம்டா எங்கிட்ட பரவாயில்லடா, நீ வகுறு நினச்சிடா. இன்னும் இதுக்குள்ளே இறங்கிட்டீங்க? வாங்க எங்கிட்ட ஒரு நல்லா ரெஸ்ட் நல்லா பார்த்து ரெஸ்ட்டாக போடுப்போம். குட்டியம்மா தண்ணி குடிக்கலையா? இங்கேயே படுத்துட்டீங்க. நண்டு நீ குடிச்சா குடிக்கலையா? ஆ என்ன மரம் இங்கேயும் கை வரிசை காட்டாத வரு. ஆ சொல்லி வாய மூடல. உன் நீ எப்படி ஆளு, உன்னை திருத்த முடியுமா? இங்கே வேணாம்டா, இந்த வேப்பமரம் சரியில்லை, இங்கே கொட்டாங்குழவியாக இருக்கும் செங்க கொட்டாங்குழவி, அப்புறம் கடிச்சுன்னா எல்லாம் சைனாக்கார மாதிரி ஆக வேண்டிதான். வாங்க போ, அங்கிட்டு போ, முடியா திரும்ப அந்த வேப்ப மரத்தை பிடிப்போம். இந்த இருக்கு ஒரு அந்த வேப்ப மரத்தை பிடிப்போம், இல்லாட்டினா அந்த கொடிக்கா மரத்தை பிடிப்போம். முடியா வா, அங்கிட்டு வா, அங்கிட்டு வா, அங்கிட்டு வா. ஏ கண்ணு மைய தண்ணி அங்கே இருந்துச்சா குடிக்கல நீ? இது நல்லா இருக்கா? சுத்தமாக இருக்குங்க.
நல்லா குளு குளுன்னு இருக்கு. ஓய் கிண தட்டி போக வா. இந்தா து து அத்தை வருகிறோமானே, ஆள் வர்றாங்க தோட்டத்துக்காரங்க சங்கத்தை கலைக்கிறா. து து அத்தை உள்ள சத்தம் கேட்குதுங்க, டக்கா டக்கடந்து. ஐயோ அத்தை இங்கே பாரு செலவை பாருங்க, தாங்க கிணறு செலவை எப்படி இருக்கு, ஒரு தண்ணி செம்மையாக இருக்குங்க. இந்த மாதிரி பார்த்ததே இல்லை. வாங்கடா ஓடி வாங்கடா, ஓடி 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 ஓடி. இப்போ தான் காலையில் கிணறை பற்றியே பேசினேன். இந்த கிணறு செலவு பார்த்தீங்களா? இருந்தாலும் உங்களுக்கு நல்லா காட்டல, இருந்தாலும் திருப்பி காட்டுறேன். காட்டக்கூடாது இருந்தால், ஏன்னா அடுத்தவன் கிணறு இதான் உங்களுக்கு சாம்பிள் காட்டணும்ல, சிறுவ தெரியாது அந்த சலவை எப்படி விழுகுது அந்த ஊற்று. அப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும் கிணறு தண்ணி ஊறும். சும்மா ஒரு ஒரு சொட்டா விழுந்துச்சுன்னா விடிய விடிய நிறையா பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி விழுகுது பார்த்தீங்களா? இப்படி விழுகணும். இப்படி இருக்காரு, அப்படி அருவி எனக்கா கொட்டுதா? அப்படி இருந்தால் தான் செலவுன்ற தண்ணியே ஊறும் அந்த அளவுக்கு. சரி வாங்க போவோம், பசங்க ஓடி போயிட்டாங்க. பார்த்தீங்களா எப்படி இதை விட செலவில் இன்னும் நல்லா விழுகிறதெல்லாம் இருக்குது. நெட்லேயே நிறையா வீடியோ பார்த்துருப்பேன் நீங்கள், அந்த அளவுக்குலாம் நிறையா கிடக்கு. இப்படி தான் நீங்கள் எப்படி சொல்ல, இன்னைக்குள்ளே நல்லா தண்ணியை ஒட்ட தண்ணியை ஓட்டிட்டு தூங்கிட்டு விடிய காலம் எழுந்திரிச்சு பாருங்கள், திருப்பி கடை கடனை ஊறும். அப்படி ஊறணும். அப்போ தான் விவசாயம் பண்ணுறதுக்கு ஆசையாக இருக்கும். எந்த விவசாயம் இறங்கி செய்யலாம். தண்ணி இல்லாமல் சும்மா வாடகை தண்ணி வாங்கி காசுக்காக வாங்கி ஓட்டி அதெல்லாம் கட்டுப்படி ஆகாது. விவசாயம் பண்ணோம்னா கடை மேலே கலந்தான் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நல்ல கிணறு இருக்கணும், பத்தாத கிணறு. அப்படி இருந்தால் தான் விவசாயம் ஆடு மாடெலாம் காப்பாற்ற ஈஸியாக இருக்கும். எதனா விட்டு இந்த இடத்த பிடிச்சிங்க வாங்க, அந்த வேப்ப மரத்தை போவோம். காலையில் படுத்த மாதிரியே வர்றா வர்ற வர்றா வர்ற அம்முனி ஆத்தா ஒரு பர்றதுக்கு வர்றா தெரியாத்தா வாங்கடா. இந்த கொடிக்கா மரம் நிலத்து தாங்க வராங்க எல்லாரும். ஏ திரிசா மண்ணை மண்ணை வாரிக்கி இருக்கா, இங்கே பாரு சாப்பிட்டுக்கு இருக்கீங்க பாரு, மண் இங்கே வரைக்கும் வந்து சுத்தியா நல்லா வருவா பாரு. ஏ யாத்தே ஏலா ஏலா திரிசா பர்றான் பாடு பேசாம இங்கே பாரு. அத்தே தோண்டி அப்படியே தண்ணி வர வச்சிருவா போல. அத்தே தெனாவட்டோட மிஞ்சி போல உங்கள் மம்மியோட. பாடு பாரு பாரு எம்புட்டு மண் ஆக்கிட்ட பத்தியா, சந்தோஷம். திருப்பி எங்கடா மேற்கா போகிறீங்க? அந்த அந்த குண்டுக்குள்ளே போகிறாங்க, தண்ணி இருக்கான்னு தெரியலங்க. சேத்து புண்ணு வந்துருன்னு பார்க்குறேன், விடலை. நல்லா கோரப்புல் கிடக்கு, எதுக்கு இதில் திங்காததா திங்க போகிறாங்க. ஆ தவிடா திரிசா மகனே, தென்னாவட்டு பேரை நிறுவிடா இந்தோ. ஆ அப்படி தவிடா அதே விழுந்துடாத. யாரா டைனோசர் பேரா பார்க்குறியா? நம்மளாலாம் முடியாது, எதுக்கு பம்பு தவ போகிறாங்க பார்க்குறியா? முடியுமா? யாரு நம்மளும் தவும் கொம்பை மகன் தானே பார்க்குறியா? தப்புடா இந்தோ. ஆஹ தவ மாட்டேன், தவிட்டாங்க. அப்படி அப்படி தவானா வாழ ஓடியா வாங்கடா. ஏய் இங்கிட்ட ஒரு பிரிவு ரெண்டு பிரிவாக பிரிவாங்க. இங்கிட்டு திரும்புங்கடா. ஓடு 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 உள்ள ஓடு ஓடு உள்ளே போங்க. ஒரு பக்கமாக ரெண்டு மேய்ங்க போங்க. தப்பு இந்த மைக் செட்டு மாய்க்கா மோனிக்கா சிலுக்கு அப்படியே தப்பு பார்க்கலாம். அடுத்து மோனிக்கா அப்படி யார் டோக்கியோ தானே? ஓகே கோகோ கருப்பு பார்க்குறியா? இந்தோ அப்படி தவுறதெல்லாம் ஸ்பெஷலிஸ்ட்டாக தவுறாங்க. வாடா அப்படியே. ஏய் ஏய் உங்களுக்கு என்ன வாய்க்கா தயிராரு? ஒன்று நான் உள்ளே போய் இறங்கி மேய்ங்க. அத்தே தெனா விட்டு பார்த்து போ, ரூமாண்டி தவ போகிறேன். இந்தோ ஐக்கே யார் சிட்டுப்புள்ள தவு மலைச்சு மலைச்சு நிறைய பார்த்து. ஆ ஆ இந்தோ அவெல்லாம் தவவே தேவையில்லை, மலிச்சுன்னு ஒரு ரெட்டு வச்சா போதும். கிரேசியை பார்த்து இறங்கினா நம்ம கூட்டத்துலேருந்து சிட்டு புள்ள அவங்க ஆடு தண்ணி விட போகிறாப்புல அங்கே ஓடி போயிட்டா. அங்கிட்டிருந்து பயவில் போயிட்டு வரட்டும். நம்ம இவங்க பசங்களை கூட்டி கம்மா பக்கம் போக வேண்டியதா. வாங்கடா, இன்னும் போதும் மேய்ஞ்சி தவிச்சு போயிட்டீங்க, கம்மா பக்கம் போ. வர அவர் சிட்டு புள்ள சிட்டா பறந்து வர அவர். என்னம்மா பெருசாக போனேன் நான் சொல்கிறேன் மடக்கிறேன். ஒரு அத்தை அத்தை விழுந்துடாத, நல்லா குமரி பருவான். இளங்கன்று பயமறியாதுன்னு எங்கிட்டு மிதிக்கிறேன்னு தெரியல, நல்லா தவறுது. சொன்னால் கேட்குற கிடையாது, எங்கிட்ட தாண்டி ரொம்ப கூட்டம் இருக்குண்டா, நீ என்ன சொல்கிறது நீ என்ன மடக்கிறதுன்ற. இப்போ போயிட்டு வர்ற கரெக்டாக மோனிகா பின்னாடியே போனோம்ச்சுக்க, கம்மாக்குள்ளே இருக்க தூதுவளை கண்டுபிடிச்சலாங்க. இந்தா இதுக்குள்ளே ஒரு தூதுவளை இருந்துச்சு, கடிச்சிட்டா பையன் உள்ள. என்னண்ணே வரி குதிரை மகனே, என்ன நூடுல்ஸ் சாப்பிட்றீங்களா? சைனாக்காரங்க ஐயா சதக்கு சதக்கு முக்கு. ஆனால் நூடுல்ஸ் எனக்கா இருக்கு பையன் விலைக்கு எடுத்து கடிக்கிறதுக்கு நல்லா மேகி எனக்கா இருக்கா? ஆ அப்படி எடுக்கிறேன், அப்படி ஏறியா புள்ள. நேராக வர்றா சுப்பு தாயி, கொடுப்பானா மாட்டானா அங்கேயே நின்று பார்த்தா ஒரு ஒரு நிமிஷம். அதுக்கப்புறம் வந்து பார்க்குறேன், இங்கிட்டு வா இங்கிட்டு வந்தா அப்படியா வந்தாங்கன்னா மற்றவங்களாம் சண்டைக்கு வந்துடுவாங்கண்ணே. நான் நீ மட்டும் தின்னு. பார்த்தியா எப்படி இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா இலை அப்போ தாங்க இலை விடுது. திண்டுக்க வந்தா மோப்படி சிலுக்க வந்துட்டா அவர் பறந்துக்கிட்டு வர அவர். வரி குதிரை, ஏன் வரி குதிரை, என்ன வரி குதிரை? அது ஒன்று சேர்ந்து எங்கிட்ட ஒரு நாரந்தா போகுதா? இத்தடி சைஸில் நம்ம வரி குதிரை ஹைட்டில் நிற்கிங்க. கரெக்டாக நின்ட்டா அவள் தலைக்கு கண்ணை குத்துற அளவுக்கு இருக்குங்க. அதை பார்த்துட்டு பயந்து ரிவர்ஸ் வந்துட்டா. இந்த வரி குதிரை எதுக்கு நின்றுக்க போ, அது போயிரு போ, அது ஆடு போயிடும். வரி குதிரை மயம் பார்த்து பயந்துக்கிட்டு அங்கே நின்றுக்கிட்டே வர மாட்டேறான். கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குற கத்தி வர மாட்டேறா. அது கழுத்து நின்றுக்கிட்டான். என்னடா அப்பா நானே பார்க்குறேன், பாம்பு கணக்கு அப்போ தலையை நீட்டிக்கிட்டே இருக்கான். என்னடா இவ்வளோ பெருசாக பாம்பு எது என்னடா நான் பார்க்குறேன். கடைசியில் பார்த்தா நாரை. இது ஒரு எங்கிட்டோ வேறு சரணாலயத்துலேருந்து எஸ்கேப் ஆகி வந்திருக்கும் போலப்பா. எஸ்கேப் ஆகி இங்கே வந்து செட்டில் ஆகிடுச்சு நல்லா. இதே மாதிரி ஏகப்பட்ட மரம் இருந்துச்சுங்க. இது மூணு நாலு வருஷமாக இந்த ஏரியா இப்போ நம்ம வயக்கா ஊர் மட்டும் இல்லைங்க, அங்கிட்டு இருக்க பக்கத்து ஊரில் பார்த்தேன், அங்கிட்டு இங்கிட்டு ஏகப்பட்ட ஊரில் பார்த்தேன். நல்லா செட்டில் ஆகிடுச்சு. அவங்க வந்து பார்த்து ஒன்றும் சரணாலயத்தில் தண்ணி இருக்காது போல், பறந்து வந்துச்சு. இங்கிட்டு நல்லா வித விதமாக திங்கலாம்டா, நல்லா ஜாலியாக இருக்கலாம். நான் பாட்டுக்கு நல்லா மரம்லாம் கிடக்கா, இங்கேயே அடைஞ்சி முட்டை போட்டு கொஞ்சம் பொறிச்சு இங்கேயே செட்டில் ஆயிடுச்சு. நான் பாட்டுக்கு இந்த முள்ளு மரம் நல்லா உட்காந்துக்கிருக்கேன். நீங்கள் விட்டு அடித்து கிளம்பிட்டாங்க. அந்த போயிட்டாங்க வருங்க, எங்கே அந்த இதுக்கு போயிட்டாங்க. நான் பாட்டு வேணும் பத்து பேர் கேளு, நீ எல்லாம் மேய்கிறேய், அவன் விட்டு போப்புறேன், எங்கேயோ போயிடுச்சு வேற. என்னடா ஆளா காணாந்து பார்க்குறேன், அவன் பாட்டு கிளம்பி போய்க்கிருக்காங்க. சரி நண்பர்களே, இந்த காணொலி இதோட முடித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் போட்டு லைக்காக தட்டி விட்டுருங்க. இதே நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடுபடியில் உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னும் அந்த நாரப்பா இது இங்கே தான் உட்காந்துருக்கோலப்பா, அந்த பறவை இங்கிட்டே தெரிஞ்சுக்கிருக்கு. ஏதோ எதுவும் பாம்பு கம்பு பிடிக்குதோ என்னன்னு தெரியலங்க. இதிலே வட்டம் போட்டுட்டு தான் தெரியுது. சரி ரைட் பாப்பமா, இதே நெக்ஸ்ட் அடுத்த ஆடுபடியில் உங்களை சந்திக்க வரை அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வைரம். See you, Tata, பாய். முடியா பா, ஏ வெட்டு மோனிகா. ஆ மேய்ங்க, நல்லா பொறுமை மேய்ங்க. அவன் விட்டு போய்க்கிருக்காங்க, என்னையும் கழட்டி விட்டாங்க பார்த்தீங்களா.